அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். அற்புதமான தெய்வீகமான மார்கழி மாதம் 12 ராசியில் 6 ராசிக்காரர்களுக்கு தலைவிதியே மாறப்போகுது. புது ஆண்டே உங்களுக்கு பொக்கிஷமான ஆண்டாக அமையப்போகுது. அப்பேற்பட்ட அழகான மார்கழி மாதத்தின் இறைவர்கள் பூலோகத்திற்கு வரும் தெய்வீக மாதத்தில் உங்களோட ராசி பலனை பதிவு செய்ய இருக்கின்ற. அது மட்டும் இல்லாமல் 12 ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் வழிபட வேண்டிய தெய்வம், சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய பரிகாரம், கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், உங்களின் அதிர்ஷ்ட நாட்களையும் பதிவு செய்ய இருக்கின்றோம். முழுசா பாருங்க, நம்பி பாருங்க, சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, கைமேல் பலன்கள் கிடைக்கும். உங்களோட ராசியை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க மார்கழி மாத ராசிபலன். மேசம், அஸ்வினி பரணி கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார். அதனால் வெள்ளை நிற உடைகளையும் சுத்தமான இடத்தில் அதிகமான நேரத்தையும் கழியுங்கள். உங்களை சுற்றி இந்த மாதம் சுத்தமாக வச்சாவே சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவார். ரொம்ப முக்கியம். இந்த மாதம் இந்த லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரலில் நான் பயன்படுத்த சொல்லக்கூடிய கோமதி சக்கர வெள்ளி மோதிரம், லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரலில் இந்த மோதிரத்தை அணிகிறவர்களுக்கு சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவார். இதையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் கண்டிப்பாக இந்த மோதிரம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த சுக்கிரன் ஆகர்ஷணம் தரக்கூடிய மோதிரம் வேணும்னா தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம டிவைன் சென்டரில் இருக்குது, பூஜை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். பணம் அதிகமாக வரும், ஆபரணம் வாங்குவீர்கள், கையிருப்பு அதிகரிக்கும், முகப்பொலிவு சிறப்பாக இருக்கும், தொழில் முன்னேற்றங்கள் அடைவீர்கள், எதிரி போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள், கணவன் மனைவிக்கு நீண்ட காலமாக இருந்த போராட்டம் காணாமல் போகும், ஒற்றுமை ஏற்படும், புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் நிச்சயமாய் கிடைக்கும். என்ன உதவி யாருக்கிட்ட கேட்டாலும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாகும். உங்களுடன் பணிபுரியவர்களிடம் இருந்த சங்கடங்கள் சரியாகி உறவுகள் பலப்படும். டிசம்பர் 25க்குள் எதிர்பாராத பணவரவு நிச்சயம் உண்டு. திட்டமிட்டு வேலையையும் தொழிலையும் செய்தால் பணவரவை வைத்து பல்வேறு விதமான கடன் பிரச்சனையும் தீர்க்கலாம். சனியும் ராகுவும் பணப்புழக்கத்தை அதிகரிப்பர். வியாபாரத்தில் லாபத்தையும் வேலையில் உயர்வையும் உண்டாக்கும். உங்கள் கனவுகள் நனவாகும் அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைய இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் 17, 18, 19, ஜனவரி 13 மற்றும் 14. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் டிசம்பர் 25, 27, ஜனவரி 7 மற்றும் 9. இந்த மாதம் பிள்ளையார்பட்டி சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் கம் கணபதே என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்வதும், ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்கள் இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி பிரார்த்தனை செய்து வருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ரிஷப ராசி அன்பர்களே, நண்பர்களே, கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி, மிருகசீரம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு விரையாதிபதி செவ்வாய் அஷ்டமசானத்தில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையை தரும். செலவுகள் கட்டுக்குள் வரும். மன நிம்மதி உண்டாகும். புதன் டிசம்பர் 25 முதல் தடைபட்டிருந்த வேலைகளை நடத்தி தருவார். எதிர்பாராத பணம் கைக்கு வந்து வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் புதிய வாடிக்கையாளர்களும் நிச்சயமாக கிடைப்பார்கள். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு மிக பெரும் மாற்றம் நிச்சயமாக உண்டு. ஒரு சிலருக்கு இருக்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்படும். இந்த நேரம் கவனமாக இருப்பது நல்லது. சுயதொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் புதிய பணவரவுகளும் நிச்சயமாய் வரும். இந்த மாதத்தில் எப்படி இருந்தாலும் ராசிநாதன் சுக்கிரனும் தனாதிபதி புதனும் வீட்டிற்கு தேவையான அடிப்படை வசதிகளை உண்டாக்குவார். பொருளாதார நிலை உயரும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கங்கள் உண்டாகும். உங்கள் விருப்பத்தின்படி பல்வேறு விதமான நன்மைகள் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் 20, 21, 22. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் டிசம்பர் 28, ஜனவரி 1, 6, 10. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயத்தின் போது சூரிய உதயம் பார்ப்பதும், கன்னியாகுமரி சென்று சூரிய உதயம் பார்த்து கோதுமையை தானம் செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தினமும் காலையில் கை நிறைய கோதுமையை எடுத்துட்டு ஓம் சூரியநாராயண நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்து கிழக்கு திசையில் அந்த கோதுமையை தூவி விடுங்கள். சூரிய எந்திரம் என்று சொல்லக்கூடிய சூரிய எந்திரம் பிளஸ் தாயத்து நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் அதை வாங்கி பயன்படுத்துவது நன்மையை ஏற்படுத்தி தரும். புது ஆண்டும் வெற்றிகரமாக உங்களுக்கு அமைய வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம், திருவாதுரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, எதையும் தனித்திறனோடு ஆனந்தமாக யோகமாக அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் யோகக்காரனான ராகுவும் சனியும் எதிர்பாராத நன்மைகளை வழங்குவார். வேலையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரி அனுசரணையாக இருப்பார். சுயதொழில் புரியவர்களுக்கு பணியாளர்களுக்கும் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய வாகனம் சொத்து சேரும். அரசு வழியில் எதிர்பாராத அனுமதி கிடைக்கும். பண வரவில் ஏற்பட்ட தடைகள் விலகி நீண்ட காலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களை தேடி வரக்கூடிய சூழல்கள் ஏற்படும். உங்கள் லாபாதிபதி செவ்வாய் ராசியை பார்ப்பதால் தொழில் லாபத்தை நோக்கிச் செல்லும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையின் மீதும் பிள்ளைகளின் மீதும் அக்கறை கொள்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். உங்கள் மனைவிக்கு இந்த மாதம் ஒரு பரிசு வாங்கி தருவது ஒரு பெரும் பரிகாரமாக அமையும்.
மாசாணியம்மனை வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். பொள்ளாச்சி கருகில் இருக்கக்கூடிய ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை சென்று வழிபட்டு வந்தால் நலமும் வளமும் கிடைக்கும். ஓ மாசாணியம்மனே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் செய்யுங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் 22, 23. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி 5, 9, 14. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, புனர்பூஷம் 4ஆம் பாதம், பூஷம் ஆயில்யத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு சனி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் உடல் மனநிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படும். வீண் பிரச்சனை தேடி வரும். வேலை பார்க்கும் இடத்தில் மறைமுக தொல்லைகள் உண்டாகும். வியாபாரம் தொழில் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். கணவரின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். ராகுவும் 8இல் சஞ்சரிப்பதால் உங்களுடைய ரகசியம் மறைமுக செயல்பாடு வெளியில் வரும். பொருளாதார நிலையில் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரனான கேது சஞ்சரிப்பதால் வார்த்தைகளால் சங்கடத்தை சந்திக்க நேரலாம். அதனால் மற்றவர்களோட பேசும்போது கவனமாக இருப்பது நல்லது. சூரியன் சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிர்வரும் சங்கடங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். ஏதோ ஒரு அனாதாசிரமத்திற்கு ஒரு 5 கிலோ கோதுமை இந்த மாதம் வாங்கி கண்டிப்பாக தாங்க. உங்கள் குடும்பாதிபதி சூரியனும் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழியில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். புதிய தொழில் தொடங்கவும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து ஏதோ ஒரு உதவிகள் நிச்சயமாகவே கிடைக்கும். கருங்காலியாலான தாயத்துகளை வாங்கி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த மாதம் நீங்கள் தருவது நல்லது. கருங்காலி தாயத்து அப்படிங்கிற கருங்காலி குச்சியை வாங்குங்க, நம்ம டிவைன் சென்டரில் கிடைக்கும். அதையே இந்த மாதம் முழுவதும் கையில் வைத்துக் கொள்வது, உங்கள் பர்ஸில் வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் 24, 25, 26. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி 2, 3, 11. திருவண்ணாமலை ஒரு முறை சென்று கிரிவலம் சென்று வாருங்கள். ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தை இந்த மாதம் முழுவதும் செய்வது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு உங்கள் சகாய ஸ்தானாதிபதி சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை உயரும். உறவினர் மத்தியில் செல்வாக்குகள் உயரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். புதிய வாகனம், நவீன பொருட்கள் என்று வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு அதற்கு பிறகு சுமூகமாகும். செய்து வரும் தொழிலில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஒரு சிலர் புதிய சொத்து இடம் என்று வாங்குவீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். அரசியல்வாதிகள் தலைமையையும் தொண்டர்களையும் அனுசரித்து செல்வது அவசியம். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அவை சமாளித்து அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். பெண்களுக்கு கணவர் குடும்பத்தினருக்கு தெரியாமல் பிறரிடம் பணம் கொடுப்பதும் வாங்குவதையும் இந்த மாதம் தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும்.
பிள்ளையார்பட்டி சென்று வருவதும், அருகம்புள்ள விநாயகருக்கு இந்த மாதம் முழுவதும் கொடுப்பதும், வெள்ளருக்கு ரச்சையை இந்த மாதம் உங்கள் கையில் கட்டி இருப்பதும் நல்லது. வெள்ளருக்கு ரச்சை நம்மளுடைய டிவைன் சென்டரில் கிடைக்கும். தேவைப்பட்டால் வாங்கி பயன்படுத்திக்கங்க. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் 27, 28, 29. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி 1, 7, 10. ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை இந்த மாதம் முழுவதும் ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு சாதுரியமும் சாமர்த்தியம் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் மார்கழி மாதம் நன்மையான மாதமாக அமையும். இதுவரை தடைப்பட்ட வேலைகள், பணத்தடைகள், காரியத்தடைகள் எல்லாமே சத்துர் ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உங்கள் செல்வாக்குகளை உயர்த்தி வெற்றியையும் முன்னேற்றத்தையும் நோக்கி உங்களை நகர்த்தி செல்வார்கள். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள், நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் செல்வாக்குகள் உயரும். ஷேர் மார்க்கெட்டுக்கு லாபம் தரும். சில தங்கத்தில் முதலீடுகள் செய்வீர். வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை பார்த்து அனுபவசாலிகள் பாராட்டுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு புதிய வாய்ப்புகள், புதிய பாதையும் அமையும். எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். மாதம் முழுவதும் சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் நிச்சயமாக கிடைக்கும். கோமதி சக்கரம், வெள்ளி மோதிரத்தை லெஃப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல் அணிந்து கொள்வது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி தரும். உங்களுடன் பணிபுரியவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். அதில் நீங்கள் போய் மாட்டிக்காமல் இருப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் 29, 30. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி 1, 5, 10. குருவாயூர் சென்று வருவதும் திருப்பதி ஏழுமலையானை வேண்டுவதும் நல்லது. ஓம் குருவாயூரப்பனே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வதும், அனாதை ஆசிரமங்களுக்கு சென்று அரிசியை தானம் செய்வதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, சித்திரை 3, 4ஆம் பாதம், சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் கர்மகாரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். குடும்பத்தில் சலசலப்புகள் தோன்றும். பிள்ளைகளின் வழியாக நெருக்கடிகளை சந்திக்கும் நிலை சிலருக்கு ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் தள்ளிப்போகும். நீண்டகால திருமண தடைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும். இந்த மாதம் சிவ ஆலயத்திற்கு சென்றுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு புது இடமாற்றமும் புது வரவும் நிச்சயம் கிடைக்கும். டிசம்பர் 25க்குள் நீங்கள் எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வங்கியில் கேட்டிருந்த பணம் வரும். ஜனவரி 11 முதல் புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் கைகூடி வரும். சொத்து சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும்.
உங்களுடைய கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் டிசம்பர் 31 அண்ட் ஜனவரி 1. அதிர்ஷ்டகரமான நாட்கள் டிசம்பர் 18, 24, ஜனவரி 6 மற்றும் 9. அபிராமி அந்தாதி மந்திரத்தை தினமும் ஒரு முறை படிப்பது நல்லது. மகாலட்சுமி பூஜையை வெள்ளிக்கிழமை செய்யுங்கள். இந்த மாதம் வலம்புரி சங்கை வாங்கி இல்லத்தில் வைப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி ஆலயத்திற்கு இந்த மாதம் சென்று எலுமிச்சம்பழ மாலை தாய்க்கு அணிவித்து வழிபாடுகள் செய்தால் வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. விருச்சகராசி அன்பர்களே, நண்பர்களே, விசாகம் 4ஆம் பாதம் அனுஷம் கேட்டையில் இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே, சகாய சுகஸ்தானாதிபதி சனி சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் மனதில் குழப்பங்கள் விலகும், ஆரோக்கியம் சீராகும், வாகன யோகம் உண்டாகும். சத்ரு ஜெயஸ்தானம் ஜீவனஸ்தானத்தையும் சனி பார்ப்பதால் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். பணியிடத்தில் தொழிலில் ஏற்பட்ட தொந்தரவுகள், மறைமுக தொல்லைகள் நீங்கி சத்துருக்கள் காணாமல் போவார்கள். ஜென்மராசியை சனி பார்ப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் தவறான வழியில் சென்றீர்கள் என்றால் அதன் மூலமாக பிரச்சனைகள் வரும். கவனமாக இருப்பது நல்லது. உடல் ஊனமுற்றோர்களுக்கு உதவிகள் செய்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பரிகாரமாகவே அமையும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வரும். வியாபாரம் தொழிலில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை அதிகரிக்கும். உங்களின் அறிவாற்றலால் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நிச்சயமாகவே இருக்கும். நம்மளோட டிவைன் சென்டரில் ஏறு சிங்கி தாயத்துன்னு ஒரு தாயத்து கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் உங்கள் கழுத்தில் அணிந்து கொள்வது இந்த மாதத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி 2, 3, 4. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி 9 மற்றும் 12. வீரபத்திரரை வழிபாடுகளை செய்வதும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் தரிசனம் செய்து வருவதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, மூலம் பூராடம் உத்ராடம் 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபாதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். டைவர்ஸ் ரேஞ்சுக்கு போனாலும் கூட அது சரியாகி நன்மையான விஷயமாக மனம் மாறக்கூடிய மாதமாகவும், வியாபாரத்தில் இருந்த நஷ்டம், கஷ்டம், தடை அத்தனையும் சரியாகக்கூடிய மாதமாக அமையக்கூடியது. உங்களை நம்பி வருவோருக்கு உதவி செய்யும் அளவிற்கு உங்கள் நிலை உயரும், செல்வாக்குகள் உயரும், புதிய முயற்சிகள் வெற்றி பெறும், பொன் பொருள் நிச்சயமாய் சேரும். சிலர் புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியாளர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வீண் அலைச்சல், நெருக்கடி, சோதனை என்றிருந்த நிலை மாறி நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமையும். அரசு வழி முயற்சி சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். சொந்த வீடு மனை என்ற நீண்டகால கனவுகள் நினைவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய இருக்கின்றது.
காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் செய்து வருவதும் தினமும் சிவப்பு குங்குமத்தை நெற்றில் அணிந்து கொள்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி 4, 5, 6. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி 7 மற்றும் 12. ஓம் காமாட்சி அம்மனே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு 1 லிட்டர் நெய்யை இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்கள் வாங்கித் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, உத்தராட்டம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதனும் உங்கள் குடும்பாதிபதியான சனி வக்கர நிவர்த்தி அடைந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். கை வைக்கக்கூடிய பல விஷயங்கள் பண பிரச்சனையை ஏற்படுத்தும். பண விரயம் ஏற்படும். ஆன்லைன் தேவையில்லாத பொருட்களை வாங்குவது உங்கள் குடும்பத்திற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருங்கள். விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செலவுகள் பல வகைகள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படும். அரசு வழியில் சங்கடங்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகு பிரச்சனைகள் சரியாகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் இப்போது மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும். பாக்யாதிபதி புதன் டிசம்பர் 25 வரை உங்களுக்கு நன்மைகளை வழங்குவார். எதிலும் கையெழுத்திடும் முன்பு நன்கு படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் படிப்பில் கவனங்கள் குறையும். வெளியூர் பயணத்தின் போது நிதானமாக செல்லுங்கள். சிறு சிறு காயங்கள் ஏற்படலாம். புதியவர்களிடம் விலகி இருப்பது நல்லது. உடல்நிலையில் கவனமாக இருங்கள். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி 6, 7, 8. பெருமாளை ஒவ்வொரு ஏகாதசி என்றும் திங்கட்கிழமை என்றும் வழிபாடு செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி 1, 8, 10. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி 6 மற்றும் 7. ஓம் நமோ நாராயண என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். பெருமாள் கோயிலுக்கு பச்சை கற்பூரத்தை வாங்கி கொடுப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கும்பராசி அன்பர்களே நண்பர்களே, அவிட்டம் 3, 4ஆம் பாதம், சதயம் புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களை திட்டமிட்டு செயல்பட்டு எடுத்த வேளையில் ஆதாயம் அடையும் உங்களுக்கு பிறக்கும் மார்கழி மாதம் யோக மாதம். உங்களுக்கென்று தனி செல்வாக்குகள் உண்டாகும். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் உங்களை தேடி வருவார்கள். சத்துருக்கள் காணாமல் போவார்கள். ராசியாதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடையும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மனதில் குழப்பங்கள் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். சொத்து சார்ந்த விஷயங்களுக்கு எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு சிறிய முதலீட்டிலும் பெரிய அளவிலும் லாபம் காணக்கூடிய நிலை உண்டாகும். அரசியல்வாதிகள் நினைத்த காரியத்தை சாதிப்பீர்கள். செல்வாக்குகள் உயரும். எதிர்பாராத வாகன யோகம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி 9 மற்றும் 10. அதிர்ஷ்டகரமான நாட்கள் டிசம்பர் 18, 26, ஜனவரி 8. அங்காள பரமேஸ்வரியை வழிபாடுகளை செய்வதும் அனுமன் கோயிலில் நீங்கள் அன்னதானம் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். ஆஞ்சநேயரோட டாலரை இந்த மாதம் கழுத்தில் போடுவது நல்லது.
தேவைப்படுறவங்க டிவைன் சென்டரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பூஜை பண்ணி அனுப்பி விடுவார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, புரட்டாதி 4ஆம் பாதம் உத்தரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, சனி விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சியில் கையிருப்புகள் கரையும். வசிக்கும் வீட்டை உங்கள் வசதிக்கேற்ப மாற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். நவீன பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் தங்கள் செல்வாக்குகள் நிரூபிக்க பணத்தை வாரி இறைப்பர். சத்துரு ஜெயஸ்தானத்தில் செல்வாக்குகள் உயரும். தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் தோன்றிய எதிர்ப்புகள் விலகும். அந்நியரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெண்கள் ஆடை ஆபரணத்தில் கவனம் செலுத்துவர். டிசம்பர் 21 வரை கையில் பணப்புழக்கங்கள் அதிகமாக இருக்கும். டிசம்பர் 25 முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் கலைஞர்கள், வியாபாரிகளுக்கு எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களுக்கான தடைகள் சரியாகும். சூரியனால் பணியாளர்களின் நிலை உயரும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத நபர்களின் மூலமாக நிலம், வீடு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி 11 மற்றும் 12. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜனவரி 3 மற்றும் 12. ஸ்ரீராமஜெய மந்திரத்தை ஜபம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். நடராஜர் கோயிலுக்கு சென்று, சிதம்பரம் நடராஜர் கோயில் சென்று வழிபாடுகள் செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். பச்சை கற்பூரத்தை வாங்கி உங்கள் இல்லம் முழுவதும் தெளித்து விடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். நல்லது நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. 12 ராசிக்குரிய பொதுவான பலன்களை சொல்லியிருக்கோம். இது ஒரு 60% 70% சரியாக இருக்கும். பட் 100க்கு 100% உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னென்ன செஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க, ஜெயிப்பீங்க, சரியான விஷயங்களை எப்படி செய்யணும், பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறத ஆன்லைன் கன்சல்டிங் மூலமாகவும் அதற்கப்புறம் வாட்ஸ்அப் கன்சல்டிங் மூலமாகவும் நேரடியாக வழி நடத்துகிறோம். இந்த மார்கழி மாதத்தில் ஒரு முறை வந்து என்னை சந்தியுங்கள். உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற. ஒவ்வொரு மனிதரும் செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான பயிற்சிகளை, பரிகாரங்களை, பூஜைகளை செய்து வருகிறோம். தொடர்பு கொள்ளுங்கள் என்னை, உங்களை வழிநடத்துகிறேன். உங்கள் வாழ்வு வளம் பெற. இந்த அற்புதமான தெய்வீகமான மார்கழி மாதம் கோடி கோடி செல்வத்தை உங்களுக்கு தரட்டும், தர வேண்டும், தரும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.